உணர்வை வைத்திருக்கிறான். கவலையான விஷயம் வந்தால் நம்ம கவலை வந்துடும். மகிழ்ச்சி என்கிற உணர்வை வைத்திருக்கிறான். மகிழ்ச்சி வந்தால் மகிழ்ச்சியாக இருப்போம். ஒரு ஒரு ஜோக் அடித்தால் எல்லாரும் சிரிப்போம். ஒரு துக்கமான செய்தியை சொன்னால் சில நேரங்களில் எல்லோருடைய மனமும் வேதனைப்படும், சிலர் அழுவோம். அதே போல இமோஷன் என்கிற ஒன்றையும் அல்லாஹ் வைத்திருக்கிறான், உணர்ச்சி. இப்போ இந்த உணர்ச்சியை தூண்டும் போது எப்படி கவலையான ஒரு சம்பவம் நடக்கும்போது கவலை வருகிறதோ, அதே போல மகிழ்ச்சியான ஒரு விஷயம் நடக்கும்போது மகிழ்ச்சி வருகிறதோ, அதே போல உணர்ச்சி வசப்படுத்தப்படும் போது உணர்ச்சியும் வரும். இப்ப இந்த வாலிபர்களுடைய இயல்பு சூடான ரத்தம், புதுமைகளை விரும்புகிற தன்மை. அப்ப இவர்கள் ஒரு ஒரு அநியாயம் நடந்தால் பார்க்க மாட்டார்கள் வாலிபர்கள். அது வாலிபர்களுடைய இயல்பு, யார் என்றெல்லாம் பார்க்க மாட்டார்கள், அந்த இடத்துல போய் நிற்பார்கள். ஒரு ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கின்ற வைங்க. இப்போ மு பெரியவர்கள் என்ன செய்வாங்கன்னா, ஒரு மூத்த மனிதர்கள் நாற்பது நாற்பத்தைந்து ஐம்பது வயதானவர்கள் யோசிப்பாங்க, நிப்பாட்டுறதா, இந்த இடத்துல போய் நம்ம இன்வால்வ் ஆகிறதா, என்ன பிரச்சனை வரும், இப்படி நம்ம யோசித்து கொண்டிருப்போம். வாலிபர்கள் அப்படி அல்ல. உடனே அவர்கள் பைக்கை ஸ்டாண்டில் கூட நிறுத்த மாட்டார்கள், பைக்கை கீழே போட்டுட்டு ஓடி போய் தூக்குவார்கள். யார வண்டின்னு தெரியாது கூட ஓடுவார்கள், ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணுவார்கள். அந்த இடத்துல டாக்டர் சொல்லுவார், பிளட் கொடுக்க வேண்டும், உடனடியாக பிளட் வேணும்னா உடனே நிற்பார், என்னுடைய பிளட்டை எடுங்கள் என்று. இதுதான் வாலிபர்களுடைய தன்மை. அந்த வாலிப பருவத்தில் எல்லோருக்கும் அப்படித்தான் இருக்கும். ஆனால் இஸ்லாமிய வாலிபர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றால், இந்த உணர்ச்சிகளை இல்மை கொண்டு நெறிப்படுத்த வேண்டும், அறிவை கொண்டு நெறிப்படுத்த வேண்டும், அந்த உணர்ச்சிகளை சமப்படுத்த வேண்டும், பேலன்ஸ் பண்ண வேண்டும். ஆனால் அது நடப்பதில்லை, அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்போ சில நேரங்களில் நான் இப்போது பேசுவதை கூட அந்த வாலிபர்களால் ஜீரணிக்க முடியாமல் இருக்கும். என்னால் அவர்கள் பேலன்ஸ் பண்ண ரெடியாக மாட்டார்கள். அவர்களுக்கு என்னென்றால் இப்படி நடக்கிறது அப்படி நடக்கிறது. இப்போ பாருங்க, இன்றைக்கு சிரியாவில் பிரச்சனை நடக்கிறது, இந்த பலஸ்தீனில். நம்ம துவா கேட்கிறது நம்மளோட கடமை. அதுக்காக நம்ம போட்டு இங்கே நம்ம அப்படி அடிப்போம் இப்படி அடிப்போம் என்றெல்லாம் நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளால் முடிந்தது என்ன, அந்த மக்களுக்காக நம்ம துவா செய்வோம். யா அல்லாஹ், அந்த மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வை, எல்லா மக்களும் நிம்மதியாக இருப்பதற்கு உதவி செய், மஸ்ஜிதுல் அக்ஸா எங்களுடைய பள்ளிவாசல் அதை மீட்டுத்தா யா அல்லாஹ் என்று துவா செய்கிறது. இப்போ என்ன செய்வாங்க என்றால், நம்ம அப்படி பேசாமல் விட்டால் இந்த வாலிபர்களுக்கு கோபம் வரும். இப்போ நான் ஃபேஸ்புக்கில் பார்க்குறோம், என்ன யாரும் பேசுகிறாங்கல்ல, யாரும் மௌனம் ஆயிட்டாங்க, பயந்தவர்கள், இப்படியா பேசுகிறத இது சும்மா உசுப்பேத்தி என்ன லாபம்? இதனால் ஏனையவர்களுக்குத்தான் பிரச்சனை. இப்போ அதே போல் அன்புள்ள சகோதர சகோதரிகளை, இந்த வாலிபர்கள் இந்த ஐஎஸ்ஐஎஸ் என்கிற அமைப்போடு போய் போய் இணைந்து கொண்டார்கள். இதற்கு மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக முஸ்லிம்கள் சிறுபான்மையினராக வாழக்கூடிய நாடுகளிலே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முஸ்லிம் ஸ்காலர்ஸ், முஸ்லிம் உலமாக்கள், அறிஞர்கள் யாரும் இந்த அல் காயிதாவுக்கும் சப்போர்ட் பண்ணவில்லை, அதற்கு பிறகு வந்த இந்த ஐஎஸ்ஐஎஸ்க்கும் சப்போர்ட் பண்ணவில்லை. இப்போ வாலிபர்கள் போய் போய் இணைய இணைய அங்கே அங்காங்கே நிறைய தாக்குதல்கள் நடக்கின்றன. இந்த தாக்குதல் உண்மையிலே அவர்கள் தான் நடத்தினார்களா அல்லது யாரோ நடத்த அவர்கள் தங்களுடைய பெயர்களை போட்டுக்கொண்டார்களா என்பதெல்லாம் வேறு விவாதத்திற்குரிய விஷயங்களாகும். இப்போ நிறைய தாக்குதல்கள் எல்லாம் நடந்து நடந்து வந்த உடனே பேரை திரும்ப மாத்துறாங்க. முதல் ஐஎஸ்ஐ, பிறகு ரெண்டாவது கட்டம் என்ன? ஐஎஸ்ஐஎஸ். இப்போ என்ன அதில் பேர்? IS. இப்போ அவங்களுடைய பேர் என்ன தெரியுமா? IS மட்டும்தான். IS என்ன பேர் இப்போ? Islamic state. அதாவது இஸ்லாமிய ஹிலாஃபத் வந்துவிட்டது. இந்தியாவில் உள்ளவர்களும் அவர்களுக்கு பையத் செய்ய வேண்டும், இலங்கையில் உள்ளவர்களும் அவர்களுக்கு பையத் செய்ய வேண்டும், ஆப்பிரிக்காவில் உள்ளவர்களும் அவர்களுக்கு பையத் செய்ய வேண்டும். இல்லைன்றால் அவர்கள் முஸ்லீம்கள் இல்லை. ஒன்றில் அவர்களை காபிர்கள் என்று சொல்வார்கள், இல்லாட்டி முனாஃபிக் என்று சொல்வார்கள். காபிர்கள் என்பார்கள், முனாஃபிக் என்பார்கள். இது ரெண்டில் ஒன்று தான் அவர்கள்ட்ட. இப்போ இது ஒரு இந்த ஹிலாஃபத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக வேண்டி எடுக்கப்படக்கூடிய ஒரு பிழையான முயற்சி. இந்த முயற்சியினால் இன்று கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, உலகத்தில் இன்றைக்கு சுமார் நூற்றி எண்பது நூற்றி தொண்ணூறு கோடி முஸ்லீம்கள் வாழுகிறார்கள். இந்த முஸ்லீம்கள் இவர்களால் எல்லா இடங்களிலும் நொந்து போயிருக்கிறார்கள். இவர்கள் செய்யக்கூடியது ஒரு சின்ன கூட்டம். இந்த கூட்டம் இருந்து கொண்டு செய்யக்கூடிய சில அநியாயங்களால் முழு உலகமுமே கஷ்டப்படுகிறது. இந்த நாதன் லீன் என்று சொல்லக்கூடிய, அல்ல லீ லீன் நாதன் என்று சொல்லக்கூடிய ஒருவர் ஒரு புக் எழுதியிருக்கிறார், தமிழிலும் வந்திருக்கிறது, the industry of Islamophobia என்று. அவர் அமெரிக்காவிலிருந்து எழுதுகிறார். அமெரிக்காவிலே நடத்தப்பட்ட பல சேர்வைகள், சில பல் புள்ளி விவரங்களில் அங்குள்ள மக்கள் முஸ்லிம்களை வெறுக்கிறார்கள். உண்மையிலே முஸ்லீம்கள் வெறுக்கப்பட வேண்டியவர்கள் அல்ல. இப்போ உண்மையிலே ஷேக் தாஹா புகாரி அவர்களுக்கு கொடுத்த டைம் போதாதுன்னு நினைக்கிறேன். அவர் பல விஷயங்களை சொல்லி கொண்டு வந்தார். எந்த அளவுக்கு நீங்கள் உள்வாங்கினீர்களோ தெரியவில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியான ஒரு லீடராகத்தான் இருந்தார்கள், அப்படியான ஒரு ஆட்சியாளராகத்தான் இருந்தார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்சியாளராக இருக்கும்போது மைனாரிட்டியாக வாழ்ந்த மக்களை கொடுமைப்படுத்தவில்லை. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அது நடக்கவில்லை. நல்ல பண்பாடுகளை ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தார். இப்போதும் முஸ்லீம்களை பொறுத்தவரையில் முஸ்லீம்கள் மென்மையானவர்கள் என்பது மனச்சாட்சி உள்ள எல்லோருக்கும் தெரியும்.
முஸ்லிம்களில் பெரும்பாலானவர்கள் தீவிரவாதத்தை விரும்பாதவர்கள் என்பதும் நிறைய பேருக்கு மனச்சாட்சியோடு சிந்திக்கிறவர்களுக்கு தெரியும். ஆங்காங்கே ஒரு சிலர் செய்கிற அநியாயத்தினால் இன்றைக்கு அநியாயமாக நாம் எல்லோரும் கொடுமைப்படுத்தப்படுகிறோம் என்பது ஒரு வேதனையான செய்தியாகும். இதற்குரிய கூலியை மறுமையில் இவர்கள் பெற வேண்டும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. இந்த கூட்டம் இதற்கான கூலியை கண்டிப்பாக அனுபவிப்பார்கள். அல்லாஹ் நீதியானவன். வமா ரப்புக பிظல்லாமின் லில் அபீத், அநீதி இழைக்க மாட்டான். வலா தஹ்சபன் அல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலு ஸாலிமூன், அநியாயம் செய்கிறவர்கள் செய்கிற அநியாயங்களை பார்த்து கொண்டு அல்லாஹ் பொடுபோக்காக இருக்கிறான் என்று நபியை நீ நினைத்து விட வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்றான். எனவே இவர்கள் ஒரு கோணத்தில் நமக்கு அநீதி இழைக்கிறார்கள், இவர்கள் அனுபவிப்பார்கள் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு டீம் டீமாக அதில் போய் பார்த்தால் யாராவது அறிஞர் இருக்கிறாராண்டா இல்லை. அதான் இங்கே உள்ள கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம். அறிஞர்களுக்கு என்ன சொல்றாங்க தெரியுமா? உலமாக்களை எப்படி கொண்டு வந்து நிறுத்திட்டாங்கன்னா இந்த டீமுகள் எல்லாம் உலமாக்கள் கூழ் முட்டைகள், உலமாக்கள் வந்து ஆட்சியாளர்களின் கைபொம்மைகள், உலமாக்கள் உலகத்திற்கு ஆசைப்படுகிறார்கள். சுப்ஹானல்லாஹ், நாளை மறுமையில எப்படி போய் அல்லாஹுக்கு முன்னால் நிற்கப் போகிறார்கள் என்று இந்த வாலிபர்கள் சிந்திக்காமல் நான் ஏற்கனவே சொன்னது போல வெறும் உணர்ச்சியோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப இந்த பின்னணியில் தான் இஸ்லாமிய கிலாஃபத் வாஜிபா என்கிற கேள்விக்கு நாம் விடை காண வேண்டி இருக்கிறது. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிமூன்று வருடங்கள் மக்காவிலே இருந்தார்கள். ஆட்சியை பற்றி எங்காவது பேசினார்களா? ஹிலாஃபத்தை பற்றி எங்காவது பேசினார்களாண்டா இல்லை. ஹிலாஃபத்தை அவர்கள் போராடி மக்கா மதீனாவுக்கு வந்த பிறகு யுத்தம் செய்து தன்னை ஒரு ஆட்சியாளராக பிரகடனப்படுத்தினார்களா என்றால் இல்லை. இது மிக நுணுக்கமாக கவனிக்க வேண்டிய ஒரு இடமாகும். அல்லாஹு தாலா அவர்களுக்கு ஆட்சியை கொடுத்தார். மக்கள் விரும்பி அல்லாஹுடைய உதவியை கொண்டு ஆட்சி அவர்களிடம் கொடுக்கப்பட்டது. எனவே அவர்கள் அந்த ஆட்சி பொறுப்பை ஏற்றார்கள். உண்மையிலேயே உலகத்திற்கு நேர்மையான நல்ல ஆட்சியாளர்கள் தேவை. அப்போதுதான் அந்த நாட்டிலே வாழுகிற அல்லது அந்த இனத்தைச் சேர்ந்த மக்களை அவர்களுடைய உரிமைகளை பெற்று சுதந்திரமாக அவர்கள் நிம்மதியாக வாழ்வதற்கான வழிகளை அவர்களுக்கு செய்து கொடுக்கலாம். இந்த வரலாற்றை நாம் பார்க்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹு தஆலா நாடக்கூடிய அளவுக்கு நுபுவத் இந்த உலகத்தில் இருக்கும்.
அதற்கு பிறகு நுபுவத்தின் வழியில் சதகூனு ஹிலாஃபத்துன் அலா மின்ஹாஜின் நுபுவா, நுபுவத்தின் வழியில் ஆட்சி நடக்கும், ஹிலாஃபத் ஆட்சி நடக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார், நுபுவத்தின் வழியில் ஹிலாஃபத் ஆட்சி வரும். அது எவ்வளவு காலம் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் நாடுகிறானோ அவ்வளவு காலம் அது இருக்கும். அதற்கு பிறகு முல்கன் ஆப்பன், அதாவது ஒரு பிடிவாதமான மன்னராட்சி இருக்கும், பிடிவாதமான மன்னராட்சி இருக்கும். அது எவ்வளவு காலம் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் நாடுகிறானோ அவ்வளவு காலம் அது இருக்கும். அதற்கு பிறகு முல்கன் ஜபரியத்தன், கொடுங்கோலான மன்னராட்சி நிலவும். அது எவ்வளவு காலம் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் நாடுகிறானோ அவ்வளவு காலம் இருக்கும். அதற்கு பிறகு மீண்டும் ஹிலாஃபத் வரும் அலா மின்ஹாஜ் நுபுவா, நுபுவத்தின் வழியில் ஹிலாஃபத் ஆட்சி மீண்டும் வரும் என்று சொன்னார்கள். இதிலே இந்த முதல் நுபுவத் அது கிளியர், மற்றது ஹிலாஃபத். ஹிலாஃபத் என்பதை பற்றி சொல்லும் போது வேறொரு ரிவாயத்திலே சொல்கிறார்கள், முப்பது வருடங்கள் அந்த ஹிலாஃபத் ஆட்சி இருக்கும் என்று. ஒரு ஹதீஸிலே சொல்கிறார்கள், முப்பது வருடங்கள் அந்த ஹிலாஃபத் ஆட்சி இருக்கும். அப்போ அந்த முப்பது வருடங்கள் யாருடைய காலம்? ரசூலுல்லாஹி ஹிஜ்ரி பதினொன்றில் வஃபாத் ஆகிறாங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹு ஹிஜ்ரி நாற்பதில் வஃபாத் ஆகிறாங்க. அப்போ இடப்பட்ட காலம் எத்தனை வருஷம்? முப்பது. அப்போ அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரதியல்லாஹு அன்ஹும் இந்த நான்கு ஆட்சியாளர்களுடைய ஆட்சி தான் ஹிலாஃபத், நுபுவத்தின் அடிப்படையிலான ஹிலாஃபத் ஆட்சியாகும். அப்போ மீண்டும் கடைசி கட்டத்தில் தான் நுபுவத்தின் அடிப்படையிலான ஹிலாஃபத் ஆட்சி வரும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துகிறது. இந்த ஹிலாஃபத் ஆட்சி என்று ஹலீஃபா என்றே பெயர் வைக்க வேண்டும் என்ற அப்படி அவசியமும் இல்லை. முதல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னர் உள்ள நபிமார்கள் தான் ஆட்சியாளர்களாக இருந்திருக்கிறார்கள். அவர்கள் மலிக் என்று அழைக்கப்பட்டிருக்கிறார்கள், சுல்தான் என்று அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே ஹலீஃபா என்று தான் வர வேண்டும் என்கிற அவசியமும் இல்லை என்பது நமக்கு புரிகிறது. ஒரு ஆட்சியாளரை நாம் ஆட்சியாளர் என்றால் எந்த ஆட்சி? கொஞ்சம் இப்போ எல்லாரும் பேசுகிற ஆட்சி வந்து பொதுப்படையான ஆட்சி, ஒட்டுமொத்த சமூகத்திற்குமான ஆட்சி. இந்த ஆட்சியாளர் நாம் கொண்டு வருவது வாஜிபா என்கிற கேள்வி இஸ்லாமிய சட்டத்துறையில் ஃபிக்ஹிலே மிக முக்கியமான ஒரு கேள்வியாகும்.
அந்த கேள்விக்கு விடை சொல்லும்போது இஸ்லாமிய சட்ட அறிஞர்களில் சிலர் சொல்லுகிறார்கள், இஸ்லாமிய ஆட்சியை கொண்டு வருவது வாஜிப் அல்ல, அது சுன்னத்தான ஒன்று என்கிறார்கள். இன்னும் ஒரு பகுதி ஆட்சியாளர் உலமாக்கல் ஃபக்கீஹ்கள் சொல்லுகிறார்கள், இஸ்லாமிய கிலாஃபத்தை, அதாவது இஸ்லாமிய ஆட்சியாளரை கொண்டு வருவது வாஜிபாகும் என்று சொல்கிறார்கள். இந்த இரண்டு கருத்துக்களுக்கும் இடையிலே இது பற்றி விரிவாக ஆய்வு செய்யக்கூடிய இன்னும் ஒரு பகுதி உலமாக்கள் இருக்கிறார்கள். அவர்கள் சொல்கிறார்கள், இஸ்லாமிய ஆட்சியை கொண்டு வருவதற்கான சாத்தியமும் வாய்ப்பும் இருக்குமாக இருந்தால் கொண்டு வருவது வாஜிபாகும், இல்லாத போது அது வாஜிப் கிடையாது என்கிறார்கள். அந்தந்த பகுதிகளில் இருக்கிற இந்த மன்னராட்சிகள் ரெண்டு நிலையில பார்க்க வேண்டியிருக்கிறது. மன்னராட்சிகள் எல்லாம் குஃபுர் அல்ல. நம்முடைய வாலிபர்களுடைய நிலைப்பாடு என்னன்னா, மன்னராட்சி ஏனைய ஆட்சியெல்லாம் குஃபுர் என்று சொல்ற, குஃபுர் அல்லது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் இப்படி நடக்கும் என்று சொன்னார்கள். அப்படி பார்த்தால் இப்போ முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தலைமையில் மேற்கொள்ளப்பட்ட அவர்களில் இருந்து சுமார் தொண்ணூறு வருடங்கள் ஆட்சி செய்த உமையாக்கள் எல்லாம் காஃபிரா? அவர்கள் குஃப்ர் ஆட்சி செய்தார்களா? இல்லையே. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு, அதுக்கு பிறகு அவர்களுடைய மகன் யஸீத் ரலியல்லாஹு அன்ஹு என்று அவர்கள் ஆட்சி செய்தவர்கள் முஸ்லிம்கள். சஹாபாக்களும் அந்த ஆட்சியில் இருந்து இருக்கிறார். உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லா, அவரை சில வரலாற்று ஆசிரியர்கள் சொல்வார் ஐந்தாவது ஹலீஃபா என்று சொல்வார்கள். அப்படி நேர்மையான ஆட்சி செய்தவர். அப்ப மன்னராட்சி என்று சொல்லும்போது மன்னராட்சியில் இருந்தவர்கள் எல்லாம் குஃபுரில் நிராகரிப்பில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் எவ்வளவு ஒரு பிழையான முடிவுக்கு அது கொண்டு போய் சேர்க்கும் என்பதை இந்த வாலிபர்கள் யோசிக்கவில்லை. அப்ப ஆட்சி, ஒரு பொதுவான ஆட்சியை கொண்டு வருவதற்கான வாய்ப்பும் வசதியும் இருந்தால் அதற்கான முயற்சி செய்வதும் அதை கொண்டு வருவதும் வாஜிபாகும். ஆனால் இந்த மின்ஹாஜு நுபுவா, நபித்துவத்தின் வழியில் வந்த ஆட்சியை நீங்கள் பார்க்கும்போது எங்காவது ஒரு சொட்டு ரத்தம் சிந்தப்பட்டதா அந்த ஆட்சியை கொண்டு வரத்துக்கு? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சியாளராக வருவதற்கு எங்காவது ஒரு கொலை, ஒரு காயம்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு எங்காவது ஒரு கொலை, எங்காவது ஒரு சொட்டு ரத்தம்? இல்லை. உஸ்மான் ரலி இல்லை, அலி ரலியல்லாஹு கிடையாது. அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு கொலை செய்யப்பட்டார்கள், அது வேறு விஷயம். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள், வேறு விஷயம். ஆனால் அவர் ஹலீஃபாவாக வருவதற்கு எங்காவது ஆயுதம் தூக்கி சண்டை செய்து இரத்தம் சிந்தி மக்களுடைய உயிர்களை அழித்து ஆட்சியை கொண்டு வந்தார்களா என்றால் இல்லை. மக்களுடைய விருப்பத்தோடு வருவதுதான் இஸ்லாமிய ஹிலாஃபத் ஆகும். அப்போ அப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்தால் அல்ஹம்துலில்லாஹ் முயற்சி செய்ய வேண்டும். ஆனால் உலமாக்களில் ஒரு சாரார் சொல்கிறார்கள், அந்த நிலை எப்போது வரும் என்றால், உலக அழிவு நெருங்குகிறது, ஈசா அலி இஸ்லாம் அவர்கள் வந்து அதற்கு பிறகு மஹதி அலி இஸ்லாம் அவர்கள் வருகிற அந்த காலப்பகுதி, அந்த நேரத்தில் மஹதி அலி இஸ்லாம் அவர்கள் வருவார்கள். மஹதி அலி இஸ்லாம் நான் மஹதி என்று பப்ளிசிட்டி எல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, பிரச்சாரம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அவர் மக்காவிலே காபத்துல்லாவிலே வந்து தவாப் செய்து கொண்டிருக்கிற போது மக்கள் அவரை அடையாளம் காணுவார்கள், மக்களாக போய் அவருக்கு பையச் செய்வார்கள். அந்த நேரத்தில் அவரை உலகம் ஏற்றுக்கொள்ளும். இப்போ ஆங்காங்கே மஹதிகள் முளைக்கிறார்களா இல்லையா? நிறைய இப்போ நமக்கு இந்தியாவுக்கு புதுசாரிக்கலாம், அண்மையில் ஒரு மஹதி முளைத்தார் என்று. எகிப்துக்கு போனீங்கன்னா தொடராங்க மஹதி முளைச்சிட்டே இருப்பார், ஒவ்வொரு சீசனுக்கு ஒவ்வொரு மஹதி. அரபு நாடு சவுதி அரேபியாவிலேயும் அவ்வப்போது ஒரு சில மஹதிகள் முளைத்து கொண்டு வருவார்கள், மறு அட்ரஸ் இல்லாமல் போவார்கள். சில ஐரோப்பிய நாடுகளிலும் மஹதிகள் வந்திருக்கிறார்கள். இது ஒரு விளையாட்டு. ஆனால் உண்மையான மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரும்போது காபத்துல்லாவில் அவர்கள் காபாவை அவர்கள் தவாப் செய்து கொண்டிருக்கிற நேரத்தில் முஸ்லீம்கள் அவரை அடையாளம் கண்டு அவர் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லமுடைய பரம்பரையில் வருவார். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய பிள்ளைகளிலிருந்து வருவார். ரைட். அப்படி வரக்கூடிய மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மக்கள் அடையாளம் கண்டு அங்கே வச்சு பையச் செய்வார்கள். நாம் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் இருந்தால் ஏற்றுக்கொள்வோம். எங்கெல்லாம் முஸ்லீம்கள் இருக்கிறார்களோ அவர்களை ஏற்றுக்கொள்வார்கள். இதுக்கு பிரச்சாரம் எல்லாம் தேவைப்படாது. அல்லாஹ் அப்படி ஒரு நிலையை உண்டாக்குவார். ஆனால் இப்போது இந்த மஹதியை தேடுகிற வேலை, மஹதியை அடையாளப்படுத்தி பிரச்சாரம் செய்கிற வேலையெல்லாம் முட்டாள்தனம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையிலேயே இந்த விஷயத்தை நம்முடைய வாலிபர்கள் உணர்ச்சி வசப்படாமல் அறிவுபூர்வமாக அணுகுவார்களாக இருந்தால் நிச்சயமாக இதுக்கு பின்னால் போகக்கூடிய ஒன்று ரெண்டு வாலிபர்களும் திருந்தி வந்துடுவாங்க. இது தொடர்பாக உலமாக்கள் நிறைய புக்ஸ் எழுதியிருக்கிறார்கள். ஆரம்ப காலத்து ஹதீஸ் கிதாபுகள் எடுத்தீங்கன்றால் கிதாபுல் இமாரா என்று சொல்லக்கூடிய ஒரு தனி பாடம் இருக்கிறது. ஆட்சி ஆட்சி என்கிற தலைப்பில் ஒரு பாடம் இருக்கிறது. அதற்கு விளக்க உரை எழுதியிருக்கிறார்கள். புகாரி எடுத்துக்கிட்டால் இமாம் இப்னு ரஜப் விளக்கம் எழுதியிருக்கிறார்கள், இமாம் இப்னு ஹஜர் விளக்கம் எழுதியிருக்கிறார்கள். முஸ்லிமை எடுத்துக்கிட்டால் இமாம் நவவி அதற்கு விளக்கம் எழுதியிருக்கிறார்கள். அபூதாவதை எடுத்தால் இமாம் ஹத்தாபி அதற்கு விளக்கம் எழுதியிருக்கிறார்கள். திருமதியை எடுத்துக்கொண்டால் இமாம் முபாரக் ஃபூரி அவர்கள் அதற்கு விளக்கம் எழுதியிருக்கிறார்கள். இப்படி ஹதீஸ் கிதாபுகளுக்கு விளக்கம் இருக்கிறது. அதே போல இதை தனித்தலைப்பாக எடுத்து அசியாச ஷரஐயா என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய பொலிட்டிக்ஸ், இஸ்லாமிக் பொலிட்டிக்ஸ், இஸ்லாமிய அரசியல் என்கிற பெயரில் புத்தகங்கள் வந்திருக்கின்றன. இமாம் இப்னு தைமியா தனியாக அசியாச ஷரஐயா என்ற ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அல் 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 ஹிலாஃபா வல் முல்க் என்று சொல்லி ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். ஹிலாஃபத்தும் மன்னராட்சியும் என்ற ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அதே போல இமாம் அதற்கு முன்னால் இமாம் மாவர்தி என்று சொல்லக்கூடியவர் அஹ்காம சுல்தானியா என்று சொல்லக்கூடிய அந்த ஆட்சியாளர்களுக்குரிய சட்டங்கள் என்று புத்தகம் எழுதியிருக்கிறார்கள். இந்த கிதாபுகள் எல்லாம் நம்ம கேள்விப்பட்டதும் இல்லை, பார்க்கிறதும் இல்லை. சும்மா யாரோ ஃபேஸ்புக்கில் பேசுகிறதையும் இப்போ பிரச்சனை, நமக்கு பிரச்சனை இருக்கு, இல்லாமல் இல்லை. முஸ்லீம் சமூகத்துக்கு நிறைய அநீதி நடக்கிறது, இல்லாமல் இல்லை. உலகம் முழுக்க நமக்கு அநியாயங்கள். இந்த அநியாயங்களுக்கு வழி அநியாயமா? அநியாயங்களை எதிர்கொள்வதற்குரிய முறை வந்து பிழையான, அதைவிட மோசமான விளைவுகளை தரக்கூடிய முறையான்னு கேட்டால் கிடையாது. உலமாக்களை அணுக வேண்டும். அஹ்லுல் ஹல்லி வல் அக்த் என்று அவர்களை உலமாக்கள் அடையாளப்படுத்துகிறார்கள். அதாவது பிரச்சனைகளை ஆய்வு செய்து தீர்த்து வைக்கக்கூடியவர்கள். அந்த உலமாக்களை அணுகி அவர்களிடத்தில் ஃபத்வா கேட்டு கேட்டால் சொல்லுவாங்க, அந்த உலமாக்கள்லாம் இப்போ அடிமை ஆயிட்டாங்க, பயந்துட்டாங்க. சுப்ஹானல்லாஹ், இதை போல ஒரு அவதூறு இந்த உலகத்தில் வேறு எதுவுமே இருக்காது. இப்படி பேசக்கூடிய வாலிபர்கள், உலமாக்களை கேவலப்படுத்தி பேசக்கூடிய வாலிபர்கள், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக நீங்கள் மிக கஷ்டப்பட்டு போவீர்கள். உலமாக்களுடைய மாமிசம் ஹராமாகும். உலமாக்களுடைய மாமிசத்தை சாப்பிடாதீர்கள். உலமாக்கள் என்ன நீங்க ஆலிமா பார்க்க வேண்டாம், நான் ஒரு மாணவன். உலமாக்கள் இருக்கிறார்கள், சுப்ஹானல்லாஹ், அவர்களுடைய வாழ்க்கையை போய் பார்த்தால் ஆச்சரியப்பட்டு போவோம். அப்படி போனதை வெளியில பார்க்கறதுக்கு தேவை என்றால் நீங்கள் நினைப்பது போல சில நேரங்களில் காணலாம். ஆனால் உள்ளே போய் பார்த்தால் இவராது என்று யோசிக்கிற அளவுக்கு பேணுதல், இபாதத், ஹலால் ஹராம் பேணுகிற நிலை, புத்தகங்களோடு வாழுகிற முறை, குர்ஆனோடு வாழக்கூடிய முறை, சுன்னாவோடு வாழக்கூடிய முறையெல்லாம் பார்த்தால் ஆச்சரியப்பட்டு போவோம். அப்படியான உலமாக்களை போய் உனக்கு குர்ஆன் ஓத தெரியாது, சரியாக தஜ்வீத் முறையை பேணி குர்ஆன் ஓத தெரியாது, தொழுகையிலே ஓத வேண்டிய துஆக்கள் திக்ர்களை சரியாக உனக்கு ஓத தெரியாது, ஏதோ நாலு உரையை கேட்டுவிட்டாய், ஆங்கிலத்தில் அல்லது தமிழிலே அல்லது உருதிலே கேட்டுவிட்டாய், அல்லது சில மொழிபெயர்ப்பு நூல்களை வாசித்து விட்டாய், உலகத்திலே ஆங்காங்கே நடக்கக்கூடிய சில பிரச்சனைகளை பார்த்துவிட்டு உன்னுடைய இரத்தம் கொதித்து போய் இருக்கிறது என்பதற்காக வேண்டி இந்த உலமாக்கள் கூழ்முட்டைகள் என்றும், அரசாங்கத்தின் அடிவரடிகள் என்றும், பணத்திற்கு விலை போகிறவர்கள் என்றும், உலகத்தை நேசிக்கிறவர்கள் என்றும் இந்த வாலிபர்கள் பேசுவார்களாக இருந்தால், இந்த வாலிபர்கள், நான் சொல்வதை இந்த வாலிபர்கள் குறித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் ஒரு முதிர்ச்சியான நிலையை அடைகிற போது நான் எவ்வளவு முட்டாள்தனமான ஒரு நிலையில் இருந்து விட்டேன் என்று கை செய்தப்படுவீர்கள். அந்த நேரத்தில் அந்த உலமாக்கள் மௌத்தாகி இருப்பார்கள். நாளை மறுமையிலே அவர்களுடைய பாவங்களை எல்லாம் நீ சுமக்க வேண்டி ஏற்படும் என்பதை இந்த வாலிபர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருக்கும்போது ஆட்சியை இலக்கு வைத்து அவர்கள் தாவா செய்யவில்லை.
ஆட்சியை இலக்கு வைத்து தாவா செய்யவில்லை. அவர்கள் தௌஹீதை போதித்தார்கள், ரிசாலத்தை போதித்தார்கள், மஆதை போதித்தார்கள். அதாவது அல்லாஹுவை பற்றி சொன்னார்கள், தூதுத்துவத்தை பற்றி சொன்னார்கள், மறுமையை பற்றி பேசினார்கள், அகீதாவை சொன்னார்கள், ஈமானை சொன்னார்கள். மதீனாவுக்கு வந்த பிறகு அந்த மக்களாக சேர்ந்து அவர்களிடம் ஆட்சி பொறுப்பை ஒப்படைத்தார்கள். அவர்கள் அல்லாஹுடைய உதவியை கொண்டு ஆட்சி செய்தார்கள். அதற்கு பிறகு ஹுலஃபா உர் ராஷிதூன்கள் ஆட்சி செய்தார்கள். நல்ல ஆட்சி, நீதியான ஆட்சி, நேர்மையான ஆட்சி. அந்த ஆட்சியிலே சிறுபான்மையினராக வாழ்ந்த எந்த ஒரு மனிதனுக்கும் கடுகளவும் அநீதி இழைக்கப்படவில்லை. நீதி நிலைநாட்டப்பட்டது. சிம்பிளாக சொல்வதாக இருந்தால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு கேஸ் வருகிறது. ஒரு பெரிய குலத்து பெண்மணி திருடி விடுகிறார். அந்த திருட்டு கேஸ் வந்த நேரத்தில் ஆதாரங்களோடு விசாரித்து விட்டு அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், இந்த பெண்ணுடைய கையை வெட்டி விடுங்கள் என்று. அப்போது அந்த குடும்பத்தினால், அந்த கோத்திரத்தினால் அந்த முடிவை ஜீரணிக்க முடியாத நிலையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சிபாரிசு பேசுவதற்காக பலரை அழைத்து கொண்டு வருகிறார்கள். அப்போது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், லவ் அன்ன ஃபாத்திமா பின்து முஹம்மத் சரகத் லகதஅது யதஹா. இந்த முஹம்மதுடைய மகள் ஃபாத்திமா திருடினாலும் அவளுடைய கையை வெட்டுவேன் என்று சொன்னார்கள். இப்படி அல்லாஹுடைய தூதர் ஆட்சி செய்தார்கள். இப்படியான ஒரு ஆட்சியாளர் உலகத்திற்கு தேவை என்பதை யாருமே மறுக்க மாட்டார்கள். அந்த ஆட்சியாளரை அல்லாஹு தஆலா தர வேண்டும். அதற்காக நாம் துஆ செய்ய வேண்டும். ஆனால் இது ஒரு பெரிய முயற்சியும் பெரிய பணியுமாகும். ஆங்காங்கே ரகசியமாக நாலு ஐந்து இளைஞர்கள், பத்து பதினைந்து இளைஞர்கள் கூடி முடிவெடுக்கிற ஒரு விஷயமல்ல, இது பிழையாகும். இவ்வாறான வாலிபர்கள் உலமாக்களை சந்தியுங்கள், உங்களுடைய சந்தேகங்களை கேளுங்கள். நிச்சயமாக அதற்கு தெளிவான விளக்கம் கிடைக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நமக்கு சத்தியத்தை சத்தியமாக காட்ட வேண்டும், அதை பின்பற்றுகிற பாக்கியத்தை தர வேண்டும். அசத்தியத்தை அசத்தியமாக காட்ட வேண்டும், அதிலிருந்து ஒதுங்குகிற பாக்கியத்தையும் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும்.